வணக்கம், இது உங்கள் rasi jodhidam 360. இன்று நாம் மிக முக்கியமான ஒரு ராசியின் பலன்களை பார்க்கப் போகிறோம், மீனம் ராசி. ஏனெனில் 2025 சனி வக்ர பெயர்ச்சி நேரடியாக உங்கள் லக்னத்திலேயே நடக்கிறது. 2025 ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை சனி பகவான் மீனம் ராசியில் வக்ரமாக இயக்கப்படுகிறார். இது மீனம் ராசிக்காரர்களின் முதல் வீடு, அதாவது உங்கள் உடல், மனநிலை, வாழ்க்கை மொத்தத்தையும் சனி நேரடியாக பாதிக்கப் போகிறார். இந்த நேரம் மிகவும் ஆழமான, ஆன்மீகமான மற்றும் உளவியல் தாக்கங்களை கொண்ட ஒரு பருவம். உங்கள் உணர்வுகள், உடல்நிலை, தனிப்பட்ட விருப்பங்கள், சுயநினைவு ஆகியவையெல்லாம் சோதிக்கப்படும். சனி பகவான் லக்னத்தில் இருப்பது உங்களை மிகவும் பழுத்தவராகவும் பொறுப்புள்ளவராகவும் மாற்றப் போகிறார். ஆனால் அதற்கு முன் சோதனை தவிர்க்க முடியாது. உடல்நிலையில் நீங்கள் சோர்வாக, அதிக சிந்தனையில் மூழ்கியிருப்பது போல தோன்றும். எதிலும் உற்சாகம் குறைவாக இருப்பது போல உணரலாம். சிறிய வலிகள், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், தூக்கமின்மை போன்றவை வரலாம். இது உங்களை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் உண்மையில் சனி உங்களை உள் வலிமை கொண்டு வாழ்க்கையை நடத்தக் கற்றுக் கொடுக்கிறார். மனநிலை மிக முக்கியமாக சோதிக்கப்படும். நீங்கள் பேசும் வார்த்தைகள், எடுக்கும் முடிவுகள், வெளிப்படுத்தும் நம்பிக்கைகள் அனைத்தும் சூர்த்தி செய்யப்படுகின்றன. பண்டிதர்கள், சிந்தனையாளர்கள், ஆன்மீக தேடுபவர்கள் இவர்கள் பலரும் இந்த காலத்தில் தங்களுடைய உள்ளார்ந்த நிலையை ஆராய்வதில் முன்னேறும். நீங்கள் எதையாவது ஆரம்பிக்க நினைத்தால், அது மிகச்சிறியதாக இருந்தாலும் கூட, சனி உங்களை நிதானமாக, நிலை தடுமாற்றமில்லாமல் கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். தொழில் மற்றும் வேலை பகுதியில் சலிப்பு, தாமதம், கீழ்த்தர மதிப்பீடு போன்றவை ஏற்படலாம். ஆனால் நீங்கள் உழைக்கும் மனப்பான்மையுடன் இருந்தால் சனி உங்களுக்கேற்றவாறு தர்மத்தில் வழிகாட்டும். உயர்வை விரும்பினால் எளிமையுடன் மன அழுத்தத்திற்கு அடிபணியாமல் செயல்பட வேண்டும். உறவுகளில் உங்கள் பேச்சு, செயல், அணுகுமுறை அனைத்தும் மிக முக்கியமாக பார்க்கப்படும். எதிலும் நேர்மை இருந்தால் உங்கள் மதிப்பு உயர்வடையும். பொறுமையுடன் பேசும் வார்த்தைகளே இக்காலத்தில் உங்கள் அங்கீகாரம். நிதி தொடர்பாக அன்றாட செலவுகள் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்யும் யோசனை இருந்தாலும் அவற்றை விசாரித்து, தாமதம் செய்து தெளிவாகவே முன்னேற்ற வேண்டும். பரிகாரம் செய்யும் வகையில் சனிக்கிழமைகளில் ஓம் சனம் சனி சராய நம என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். சனீஸ்வரர் கோயிலில் எண்ணெய் அபிஷேகம் செய்வதும், கருப்பு உளுந்து, இரும்புப் பொருட்கள், கருப்பு துணி தானம் செய்வதும் நன்மை தரும். மேலும் யாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையுடன் இருப்பது சனிக்கு மிகவும் பிடித்த பரிகாரம். சனி உங்கள் லக்னத்தில் வக்ரமாக இருக்கும்போது அது சோதனை என தெரிந்தாலும் அதன் பின் ஒரு பெரிய மாற்றம், ஞானம், வாழ்க்கை நம்பிக்கை உங்கள் வாழ்வில் நிலை பெறும். இந்த சனி வக்ரம் உங்களை புதிய ஒரு உள்மாற்றத்தின் வழியிலே அழைத்துச் செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.